சிஸ்டம் ஒழுங்காக வேலை செய்கிறது என்று அர்த்தம் என்று தாத்தா சொல்வார். இப்பொழுது சர்வசாதாரணமாக சொல்வார், காலையில் எழுந்துருடா, மனதை சுத்தம் செய்து கொள். என்ன தாத்தா, மனதை சுத்தம் செய்து கொள்வதா? ஆமாம், மனதை சுத்தம் செய்து கொள், தியானம் செய், முகத்தை சுத்தம் செய்து கொள், சவரம் ஷேவிங் செய்து கொள். மனதை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், முகத்தை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், சவரம் செய்து கொள்ள வேண்டும், தெருவை சுத்தம் செய். காலை வேலை இதையெல்லாம் செய், தெருவை சுத்தம் செய். எனக்கு இதுவா வேலை கேட்கக்கூடாது. உன் எதிரில் இருக்கிற குப்பைகளெல்லாம் சுத்தம் செய், மனது குப்பைகளை சுத்தம் செய். அதன் பிறகு உடல் உடலை சுத்தம் செய். அதற்கு முன்னால் வீட்டை சுத்தம் செய். அந்த சுத்தம் செய்கிற வேலைதான் காலை வேலை. மாரியப்பன் காலை வணக்கம் வந்துவிட்டார். எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான். இங்கே இவனை நான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன். பால் கறக்க சென்றவர் இப்போதுதான் பாலோடு வருகிறார். காப்பியோடு வருவதைப் போல இப்போது வருகிறார். மூன்று மணி நேரம் கழித்து வருகிறார். மாரியப்பனுக்கு ஒரு வணக்கம் வணக்கம் சொல்வோம். இதைத்தானே தாத்தா எனக்கு சொன்னார், காலையிலே எழுந்துருடா, எழுந்துரு, உன் உடலில் இருக்கிற கழு கழிவை கழிவை வெளியேற்று, சுத்தம் செய். உன் மனதில் இருக்கிற குப்பையை, நேற்று நடந்த மனக்குமரல், அவன் திட்டி விட்டான், இவன் திட்டி விட்டான், லாபம் வரவில்லை, பால் சரியாக கறக்கவில்லை, தீனி சாப்பிடவில்லை, இளநீர் வரவில்லை, தண்ணீர் கரண்ட் இல்லை, அது இல்லை, இது இல்லை, அப்பா திட்டி விட்டார், தாத்தா திட்டி விட்டார், மாரியப்பனுக்கு ஒரே கவலை, எனக்கும் கவலை. அந்த மனக்கவலையை சுத்தம் செய். உடலில் இருக்கிற கழிவை சுத்தம் செய் காலையிலே, முதல் சுத்தம். இரண்டாவது முகத்தை சுத்தம் செய், சவரம் ஏதோ. இரண்டாவது மனத்தை சுத்தம் செய், தியானம் செய், மனதில் இருக்கிற குப்பையை அகற்று, காலை வேலை அகற்று, சுத்தம் செய். அதன் பிறகு வீட்டை சுத்தம் செய், பெருக்கு.
இருக்கிற குப்பைகளை கூட்டு. மேஜையிலே அடுக்கியிருக்கிற புத்தகங்களை ஒழுங்காக அடுக்கி வை. தீவன மூட்டைகளை ஒழுங்காக அடுக்கி வை. அதை சுத்தம் செய். அதன் பிறகு தெருவை சுத்தம் செய். என்ன தெருவை சுத்தம் செய்? என்ன தாத்தா, எனக்கு காலையிலிருந்து கடுப்பாக இருக்கிறது நீ சொல்கிறதெல்லாம். எப்பொழுது? எனக்கு ஏழு வயதிலே சொல்லியிருப்பார். முதலிலே உடலை சுத்தம் செய், ரெஸ்ட் ரூம் போ, வெளியே போயிட்டு வா, பல்லை சுத்தம் செய், முகத்தை சுத்தம் செய், ஷவரம் செய், அழகாக இரு. அதன் பிறகு மனதை சுத்தம் செய், மனதில் உள்ள கவலையை சுத்தம் செய். அதற்கு முன்னால் கண்ணை சுத்தம் செய், சூரிய நமஸ்காரத்தை பார். அதன் பிறகு வீட்டை சுத்தம் செய், வீட்டை பெருக்கு, டேபிளில் இருக்கிற எல்லாம் குப்பையெல்லாம் எடு. உன் மனதில் இருக்கிற குப்பைகளை எடுக்க வேண்டும், தியானம் செய்ய வேண்டும். அதன் பிறகு நம்முடைய தெருவை சுத்தம் செய், பெருக்கு. உன் வீட்டு எதிரில் இருக்கிற குப்பைகளை பார்த்தால் பெருக்கு, அழகாக வைத்து பெருக்கிவிட்டால் தாய்மார்கள் வந்து சாணி போட்டு கோலம் போடுவார்கள், அழகாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். தெருவை சுத்தம் செய். அதன் பிறகு உடலை சுத்தம் செய், குளி குளி சுத்தம் செய், இன்னும் நிறைய சுத்தம் செய் என்று சொல்வார். இப்படி சுத்தம்